அவள் இப்போ இங்கே இல்லை, அவள் பிரான்ஸில் இருக்கிறா. இப்போ அங்கே கருவாட்டு இதை அங்கே செய்கிறா.
முதல் வெட்டுறது மீனை வெட்டி இப்போ இந்த கடலில் கழுவி போட்டு திருப்பி உப்பு அடிக்கிறது.
ஓகே.
ரெண்டாயிரம் போகுது. நாங்கள் அதை பார்த்து ஆயிரத்தி எண்ணூறு அப்படி குறைச்சி கொடுப்போம். காரல் ம் இது எத்தனையோ நோய்களுக்கு மருந்து.
காரல் மீன்.
கறி சமைச்சால் பக்கத்து வீட்டுக்காரர் ப மனம் வா அவ்வளவு வாசமாக இருக்கு.
இந்த பேக்கெட் ஃபுல்லாகவே இருநூறுவாயா அம்மா?
இருநூறுவா கொடுக்குறோம் இருந்தால்.
ஆனால் நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க என்ன? வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, மாதகல் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடை, அதாவது கருவாடு விற்கிற கடை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களே அந்த கருவாடை உற்பத்தி செஞ்சு விற்பனையும் செய்கிறாங்க. அந்த கருவாட்டுன்ற விலையை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நீங்கள் எப்படி மலிவாக வேறு எங்கேயுமே அந்த கருவாடுகளை வாங்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கருவாடுகளும் இருக்குது. அந்த எல்லா வகையான கருவாடுமே வந்து அவ்வளவு மலிவாக வந்து அவங்க விற்பனை செய்கிறாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் அங்கே என்னென்ன வகையான கருவாடுகள் இருக்குது, அவை என்னென்ன விலையில இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் உள்ளடக்கி இருக்கிறேன். மற்றது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட இந்த கடையின் பெயர் என்ன? நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த கருவாட்டு கடையை நடத்தி கொண்டிருக்கிறீங்க?
இது இந்த கடைக்கு பேர் சூர்யா. சூர்யா கடை. அவள் இப்போ இங்கே இல்லை, அவள் பிரான்ஸில் இருக்கிறா. ஆனால் அவைக்கு இப்போ அங்கே கருவாட்டு இதை அங்கே செய்கிறா. சரியா
நீங்கள் இங்கேருந்து பிரான்ஸுக்கு அனுப்புறீங்களா? அவ அவ அங்கே ஒரு கடை வச்சிருக்கிறா.
அனுப்பி கொண்டு வச்சுக்கிறா கடையில்.
அப்போ நீங்கள் இங்கேருந்து அங்கே அவ இந்த கடைக்கு அனுப்ப அவங்க வந்து அங்கே விற்பனை செய்கிறவங்க.
ஓ,
இந்த கடை வந்து மாதகல் கடற்கரை வீதியெல்லாம் இருக்கு. நீங்க இங்க போய் நேரடியாகவும் கருவாடை வேண்டிக் கொள்ளலாம். இந்த கடையில மற்றது இவங்களோட மகள் நடத்துகிற பிரான்ஸ்ல உள்ள கடையில நீங்க கருவாடு வேண்ட விரும்பினா கீழே உள்ள தொலைபேசி இலக்கங்களோட தொடர்பு கொண்டு நீங்க உங்களுக்கு விருப்பமான கருவாடுகளை வேண்டிக் கொள்ளலாம்.
இங்கே கடல் பக்கத்தில் இருக்கிறது. அதால் தொழிலாளர் கூட. அவன் வந்து போட்டுகளில் மீனை பிடிச்சி கொண்டு வந்து கறியை கொண்டு வந்தால் நாங்கள் அதை போய் நிறுத்து என்ன விலை என்று எடுத்து கொண்டு வந்து இங்கே ஒன்று ரெண்டு பேரை வச்சு சம்பளத்துக்கு அதை கழுவி வெட்டி பதப்படுத்தி காய போடுவோம். காய போட்டுட்டு உங்களுக்கு விலை குறைஞ்ச மலிவான விலைக்கு நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம்.
இது என்ன கருவாடு அண்ணா இது?
இது தொண்டன், இந்த உப்பு இல்லாமல் போடுறது தொண்டன்.
ஓகே
இதெல்லாம் இந்த வெளிநாட்டுக்காரர் இப்போ வேண்டியணும், வெளிநாட்டுக்கு அனுப்புறது உப்பு இல்லாதான் கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் கேட்கணும்.
ஓகே ஓகே கருவாடு எப்படி செய்யறேன் அந்த முக்கியமான ஸ்டெப்ஸ்களை சொல்றீங்களா?
முதல் வெட்டுறது மீனை வெட்டி இப்போ இந்த கடலில் கழுவி போட்டு திருப்பி உப்பு அடிக்கிறது.
ஓகே ஓகே ஓகே
உப்பு அடித்து போட்டு திருப்பி கொண்டே கடலில் கழுவுறது.
ஓகே
கழுவி போட்டு தான் காய போடுறது.
ஓகே. ஒரு கருவாடு ஒன்று செய்யணும்னா இவ்வளோ நாள் எடுக்கும்?
மூன்று நாள் நாலு நாள் செல்லும்.
காய விடுறதுக்கு மாத்திரம் மூணு மூணு நாளில் எங்களுக்கு கருவாடு வந்து எந்த மீன் என்றாலும் மூணு நாள் காணும்.
கருவாடை கருவாடாக போயிடும். ம் ரெண்டா வெயில்களை பொறுத்து. மழை நேரம்ண்டா அஞ்சாறு நாள் பிடிக்கும்.
அதாவது காலமேல எத்தனை மணிக்கு காய விட்டா பின்னேரம் எத்தனை மணிக்கு எடு?
எட்டு ஒம்பது மணிக்கு காய விடும். பின்னேரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு எடுக்கும்.
அப்படியே ஒரு மூணு நாளில் எங்களுக்கு கரு மீன் வந்து கருவாடு மாதிரி வந்து.
ம் கரு கருவாடாக மாறும்.
ஓகேம்மா. அப்போ எனக்கு என்னென்னா இங்கே என்னென்ன வகையான கருவாடுகள் இருக்குது, அவையின் விலைகள் என்ன, அவைகளை பயன்படுத்தி எப்படி சமைக்கிறது, அதுகள் தொடர்பான விவரங்களை சொல்கிறீங்களா எனக்கு?
சரி, நான் சொல்கிறேன்.
ஆ
இது இறால் கூனி, ஓ கூனி கூனி சோ வந்து சொல்லுவினோம்.
கூனிஸ். ஆ
இது வந்து ஒரு சிற ஒரு கையால் ஒரு புடி எடுத்து பொரிச்சு, தக்காளி பழம் கறி மிளகாய் பொரிச்சு, பம்பா வெங்காயம் மூன்று பொரிச்சு எல்லாம் எடுத்துட்டு சோஸ் விட்டு கட்டத்தூள் போட்டு பிரட்டினா கொட்டல் சம்பல்.
தேங்காய் பூவும் போடணுமா?
தேங்காய்ப்பு தூள் தேவை.
தேவையில்லையா? இது என்ன விலையாக்கா?
இது பக்கெட் இருநூறுபா.
எவ்வளவு வெயிட் அக்கா அது?
இது நூறு கிராம். இது இருநூற்றி இருநூறு கிராம். இது முந்நூறுரூவா.
ஓகே. அந்த கூனிசுகளை எல்லாம் அந்த மண் கரகரக்கும் எல்லாம் சொல்லுவாங்க, அப்படி இருக்குமா? இல்லாட்டி இது நல்ல
அது நாங்கள் நீட்டாக புடைச்சு துப்புரவாக்கி எடுத்து தான் திரும்ப பேக்கெட் பண்ணுறோம். கல்லோ மண்ணோ ஒன்றும் இருக்காது, க்ளீனாக இருக்கும்.
எல்லாம் நல்ல கிளீனா இருக்கும் அப்படி? ஓகே
நெத்தலி எங்கட கிராமத்தில் இந்த மீன் இல்லை, இது பெருங்கடல். இது வந்து மன்னாரில் கொள்வனவு செய்கிறோம்.
ஓகே.
மலிவா வரைக்குள்ள விலை குறைச்சி, விலையா வரைக்குள்ள ஒரு ஐம்பது ரூபாயை கூட்டி தருவோம் உங்களுக்கு.
இது எவ்வளோ நிறையக்கா?
இது கால் கிலோ இது இருநூறுபா.
கால் கிலோ இருநூற்றி ஐம்பது. ஆ இருநூறுவா.
ம்
ஆ கட்டாப்பாறை என்ன?
கட்டா பாறை என்று தான் சொல்கிறது, பெரிய கட்டா.
ஓகே.
இது இந்த விலை கிலோ ரெண்டாயிரம் போகுது. நாங்கள் அதை பார்த்து ஆயிரத்தி எண்ணூறு அப்படி குறைச்சி கொடுப்போம்.
நாங்கள் தொகையாக எடுக்கலையும் இப்போ சொல்கிற விலையை விட குறைச்சி தான் கொடுப்பீங்க என்ன?
குறைச்சி தான் கொடுக்குறோம் நாங்களும்.
ஆ
இது அரை கிலோ பாக்கெட்டு கட்டாப்பாறை அரை கிலோ பாக்கெட்டு அறநூறுரூவா படி கொடுப்போம்.
இதுவும் என்ன கட்டாப்பாறை என்ன? அரை கிலோ அறநூறுரூவா படி கொடுக்குறீங்க.
ம்
ஓகே. அப்போ நீங்கள் இதில் அடிச்சிருக்கிற விலையை விட ஒரு ஐம்பது ரூபாண்டாலும் குறைச்சி தான்.
ஐம்பது ரூபா குறை. பாவங்கள் தானே, அங்கே தூரத்துலேருந்து நடந்தும் வருங்கள், வாகனங்கள்லேயும் வருங்கள்.
ம் ஓகே.
அப்போ ஐம்பது நூறை குறைச்சி கொடுக்குறோம்,
அப்போ என்னென்னா நார்மலாகவே உங்களோட கடையில் வந்து வெளியில் இருக்கிற கடையில விட மலிவாக தான் இருக்குது. அதே விட நீங்கள் இங்கே வந்து வேண்டினா ஒரு ஐம்பது ரூபாய்னாலும் குறைச்சி தான் கொடுப்பீங்க என்ன?
குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஓகே.
இது கத்தலை மீன்.
கத்தலை கேள்விப்படாத பேராக இருக்காக்கா?
ம் இந்த மீன் கறி சமைச்சால் கறி சாப்பிடவே இல்லாது, ஒரு ருசியே இராது.
ஓகே.
இது கருவாட்டு கண்டு வந்த மீன். கருவாடு போட்டு கறி வச்சா நல்லா இருக்கும்.
இதெல்லாம் நீங்களே செஞ்சதா இந்த கருவா?
இது நாங்கள் இங்கே போடுறோம்.
ஆ
இது திருக்க கருவாடு,
திருக்கு. ஆ ஓகே
புளியன் திருக்கைன்னு சொல்கிறது. இது உங்களுக்கு கிலோ தொள்ளாயிரம்.
ஓகே.
ம் நாங்கள் தான் செய்கிறோம்.
இதுவும் நீங்களா செய்கிற நீங்கள்? ஆ என்னம்மா இது ஒரு வித்தியாசமான கருவாடா இருக்கு, என்ன இது?
இதுக்கு பேர் மாம்பழ சுங்கன்னு சொல்கிறோம்.
ஆ ஓகே.
இந்த கருவாடு கறிக்கண்டே கறி சமைச்சால் பக்கத்து வீட்டுக்காரர் ப மனம் வா அவ்வளவு வாசமாக இருக்கும், டேஸ்டான மீன்.
டேஸ்ட் ஆனதா? அப்படி
ஆனால் இதை இதில் கூரிய முள் இருக்கும். இதை வேலை செய்யக்க முள்ளு குத்துனா சரியான ஆபத்து. அப்போ நாங்கள் அந்த முள்ளெல்லாம் வெட்டி உங்களுக்கு வடிவா பதப்படுத்தி தாரோம். நீங்கள் இதை சமைக்கலாம்.
இது என்ன விலை வருமாக்கா?
இது கிலோ ஐநூறுரூவா.
ஆ ஓகே.
ஆ
இது என்ன கருவாடாக்கா? பார்க்க ஒரு டேப் நாடா மாதிரி இருக்குது. என்ன கருவாடு?
இது சாவாழை கருவாடு.
ஓகே.
இது பொரிக்க நல்ல டேஸ்டாக இருப்பேன்.
பொரியலுக்கு தான் யூஸ் பண்ணுறேன்.
பொரியலுக்கு.
ஓ, இது என்ன விலை வருமாக்கா?
இது கிலோ நானூறுரூவா.
ஓகே. இங்கேருந்து அம்மா இந்த வெளிநாட்டுக்கு நாங்கள் கருவாடு அனுப்பணும்டா இங்கே வந்து வாங்கலாம் அதுகளுக்கு?
ஓ, நீங்கள் எங்களுக்கு ஏற்கனவே எங்களோட நம்பருக்கு எடுத்து சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உப்பு குறைச்சி அதை வடிவாக காய போட்டு நாலு நாள் காய விடுற பொருளை அஞ்சு நாள் காய விட்டு வடிவாக பேக் பண்ணி அதுக்குள்ள கருவேப்பிலைகள் எல்லாம் வறுத்து போட்டு உங்களுக்கு பார்சல் அனுப்புவோம்.
ஏனாக்கா அந்த உப்பு குறைய போடணும் அந்த கருவாடுகளுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு?
அங்கே ஆக்கள் இஞ்சத்திய போல கருவாட்டுக்கு உப்பு விரும்ப மாட்டினோம். ஆனபடியாக அவைக்கு குறைச்சித்தான் உப்பு போடணும். உப்பு போடாமல் காய போட்டு நாங்கள் அனுப்பினா அது ஒரு அநேகமாக ஒரு மாதத்தையால் பார்த்தா அது சின்ன சின்ன பூச்சி மாதிரி அதில் ஒரு ஊ ஊந்து கொண்டு இருக்கும். அப்போ அவை சாப்பிட மாட்டோம், தூக்கி எறிஞ்சிருவோம். எவ்வளவோ விலைகளை கொடுத்து பொருளை வேண்டி பின்ன அனுப்புகிற காசு கூடுதலாக கட்டி அதில் அங்கே வேண்டி அதை தூக்கி எறிய நாங்கள் விரும்பல. ஆனபடியாக உங்களுக்கு நாங்கள் உப்பை குறைச்சி போட்டு வடிவாக எல்லாம் செய்து தரோம். இது மாசி கருவாடுன்னு சொல்கிறது. சூரை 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 கருவாடை பதப்படுத்தி எங்களுக்கு பெட்டியில் அனுப்புவாங்க.
சூற க சூற மீன்ல இருந்தா மாசி கருவாடு செய்கிறதா?
சூரை மீனில் இருந்து செய்கிறது.
ஓகே
இது திருகோணமலையிலேருந்து எங்களுக்கு வாரது.
ஓகே.
ம்
இது வந்து என்ன விலை வருமாக்கா?
இது நாங்கள் நூறு கிராம் இது இருநூறுவா அப்படி கொடுக்குறது.
ஆ ஓகே.
இது மாசி என்று சொல்கிறது. இதோட இதை பொடி பண்ணி இது போத்தல்ல வருது.
இது எவ்வளோ கிராம் என்ன ப்ரைஸ் வரும்?
நூறு கிராம் போத்தல் முந்நூறு அடிச்சிருக்கு.
முந்நூறுரூவா வரும்.
நாங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் கொடுப்போம்.
இதை என்னண்டாக்கா சமைக்கிறது நாங்கள்?
இது மரக்கறிகளுக்கெல்லாம் போடலாம், போட்டு சமைக்கலாம்.
ம்
மற்ற சம்பல் இடிக்கலாம், தேங்காய் பூவோட சேர்த்து சம்பல் அடிக்கலாம்.
தேங்காய் பூவோட சேர்த்து.
மற்றது ஏதாவது வித்தியாசமான இந்த நூடுல்ஸ் அதுகளுக்கு இதை பொரித்து கொட்டலாம்.
ஓகே.
அதில் நல்ல டேஸ்ட்டாக
சம்பல் இடிக்கலையாக்கா இதை வந்து இதை பொரிச்சிட்டு போடணுமா இல்லாட்டி?
பொரிச்சிட்டு பொரிச்சிட்டு தான் போடுவோம்.
ஆ ஓகே.
காரல் ம் இது எத்தனையோ நோய்களுக்கு மருந்து.
காரல் மீனா? என்னென்ன நோய்கள் அம்மா?
இது அநேகமாக டயபெட்டிக் நோய் உள்ளாக்கள் இதை தலை வாலுகளை வெட்டிட்டு வறுத்துட்டு பொடி செய்து சாப்பாடுகளோடு சேர்க்கலாம்.
டயபெட்டிக்கா? ஓகே ஓகே.
ம்
இந்த பேக்கெட் ஃபுல்லாகவே இருநூறுவாயா அம்மா?
இருநூறுவா கொடுக்குறோம்.
ஆனால் நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க என்ன?
ஏனென்றால் கடலில் எங்களுக்கு பிடிக்க வசதியான இடம். அதான் ஓ நாங்கள் செய்வோம்.
ஆ, இது நீங்கள் தான் செய்கிறீங்க என்ன இந்த கருவாடை? ஓகே.
இது சல்லி திரளி. இதை நாங்கள் பக்கெட் அடித்து வச்சிருக்கிறோம். முந்நூறு ரூபா அரை கிலோ.
எவ்வளோ வெயிட் அக்கா இது? ஓகே. இது சும்மா கறியல் வைக்க பொரியலும் செய்யலாம்.
கறிகளுக்கு நல்லா இருக்கும். ம் கீழீனம் ம் கீழீனம் பக்கெட் இருநூறுவா.
கீழியா? இதுவும் கறியல் வைக்கலாம், பொரியல் செய்யலாம்.
கறிகள் வைக்கலாம். காலையில் புட்டுகள் சமைக்கல தலையையும் வாலையும் வெட்டி போட்டு பொரிக்கலாம்.
இது என்ன மீனாக்கா?
இது பொம்பிலி என்று சொல்கிறது. நல்ல ஓ நல்ல டேஸ்ட்டு.
கேள்விப்படாத பேரா இருக்கு.
திருகோணமலை.
இதுல என்ன செய்யறது? பொரியலா?
இது பொரித்து சோறு சாப்பிடக்க ஒரு துண்டு வச்சு சாப்பிடலாம்.
ஓகே. டேஸ்டானதானே இது?
டேஸ்டான கருவாடு.
ஓகே. இது என்ன விலை வருமா?
ஒரு பாக்கெட் இருநூறுபா பாக்கெட்.
ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.